நவராத்திரி பண்டிகையானது வருகின்ற செப்டம்பர் இருபத்திரண்டு இருபது இருபத்தைந்து திங்கள்கிழமை முதல் தொடங்கி அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை விஜயதசமி அன்று முடிவடைகிறது. முதலில் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுவதன் காரணங்களைத் தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் மகிஷாசுரன் என்ற அசுரன் மிகுந்த தவம் செய்து கடவுள்களிடம் வலிமையான வரங்களை பெற்றான். அந்த வரத்தின் மூலம் தேவர்களையும் மனிதர்களையும் கொடுமை செய்து வந்தான். அவன் தேவர்களையும் மனிதர்களையும் அடக்கி ஆண்டான். அதனால் தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஆதி பராசக்தியை வேண்டினார்கள். தேவர்கள் மீது இரக்கம் கொண்ட துர்க்கை தேவி அவர்கள் முன் தோன்றி அசுரனை அழிக்க முன்வந்தார். தொடர்ந்து ஒன்பது நாட்கள் துர்க்கை தேவி மகிஷாசுரனுடன் போரிட்டு பத்தாம் நாள் விஜயதசமி அன்று மகிஷாசுரனை அழித்தார். அன்று முதல் தீமை அழிந்தது சக்தி வென்றது என்று சக்திதேவி அசுரனை அழிக்கப் போரிட்ட அந்த ஒன்பது நாட்களும் சக்திதேவியின் வெற்றியை கொண்டாடும் நாளாக நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மேலும் ராவணனை எதிர்த்து போருக்குச் செல்லும் முன் ராமபிரான் துர்கையம்மனை வழிபட்டு சென்றதாகவும், அதனால் துர்கையின் அருளால் ராமன் ராவணனை அழித்து வெற்றி பெற்றதாகவும், அந்த நாளை நினைவு கூறும் வகையில் விஜயதசமியன்று ராமர் ராவணனை வென்ற தினமாகவும் கொண்டாடப்படுகிறது என்றும் புராணக் கதைகள் கூறுகின்றன. அடுத்ததாக நவராத்திரியின் முக்கியத்துவம். நவராத்திரி என்ற சொல்லுக்கு ஒன்பது இரவுகள் என்று பொருள். இந்நாட்களின் இரவுகளில் சக்தி தேவியின் ஒன்பது ரூபங்கள் வழிபடப்படுகின்றது. நல்லவை தீமையை வெல்லும் சக்தியின் அடையாளமாகக் கருதப்படுகிறது. மேலும் ஒன்பது நாட்கள் தேவியரின் ஒன்பது அம்சமாக பார்க்கப்படுகிறது. தேவியரின் அம்சங்களையும் வழிபாட்டு முறைகளையும் பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவராத்திரி தினம் வாரியாக. நாள் ஒன்று செப்டம்பர் இருபத்திரண்டு திங்கள் கிழமை. தேவி சைலபுத்ரி. நிறம் மஞ்சள். படைக்கப்பட வேண்டிய நைவேதியம் வெல்லம், கடலை பருப்பு சேர்த்த சுண்டல். நாள் இரண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. தேவி பிரம்மச்சாரிணி. நிறம் பச்சை. நைவேதியம் வெல்ல பொங்கல். நாள் மூன்று செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை. தேவி சந்திரகண்டா. நிறம் சாம்பல். நைவேதியம் வேர்க்கடலை சுண்டல். நாள் நான்கு செப்டம்பர் இருபத்தைந்து வியாழன்கிழமை. தேவி குஷ்மாண்டா. நிறம் ஆரஞ்ச். நைவேதியம் எலுமிச்சை சாதம். நாள் ஐந்து செப்டம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை. தேவி ஸ்கந்தமாதா. நிறம் வெள்ளை. நைவேதியம் தேங்காய் சுண்டல். நாள் ஆறு செப்டம்பர் இருபத்தேழு சனிக்கிழமை. தேவி காத்யாயனி. நிறம் சிவப்பு. நைவேதியம் கடலை சுண்டல். நாள் ஏழு செப்டம்பர் இருபத்தெட்டு ஞாயிறுகிழமை. தேவி காளராத்திரி. நிறம் நீலம். நைவேதியம் வெண்பொங்கல். நாள் எட்டு செப்டம்பர் இருபத்தொன்பது திங்கள் கிழமை துர்காஷ்டமி. தேவி மகாகேரி. நிறம் இளஞ்சிவப்பு. நைவேதியம் கடலை சுண்டல். நாள் ஒன்பது செப்டம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை மகாநவமி. தேவி சித்திதாத்ரி. நிறம் ஊதா.
நைவேத்தியம் தயிர் சாதம், மோர் சாதம். நாள் பத்து இரண்டு அக்டோபர் வியாழன்கிழமை விஜயதசமி. அசுரனை தேவி வெற்றி பெறும் நாள். குழந்தைகள் அன்றைய தினம் புதிய கல்வி தொடங்குவது சிறப்பாகக் கருதப்படுகிறது. அடுத்ததாக வழிபாட்டு முறைகள். காலை கலசம் வைத்து பூஜை தொடங்கப்படுகிறது. கலசத்தில் நீர், துளசி, கங்கை தண்ணீர், தேங்காய் முதலியன வைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் தேவியரின் வேறு வேறு ரூபங்களுக்கு ஏற்றது போல் நெய்வேதியம் மற்றும் அலங்காரம் செய்யப்படுகிறது. குமரிகள், கன்னிப்பெண்கள், குழந்தைகள் பூஜை செய்து தேவிக்கு உணவு அளிப்பது சிறப்பாகும். வீட்டில் கொழு வைத்து தேவியரின் மகிமையை காட்சிப்படுத்துவது தமிழ்நாட்டில் முக்கிய வழக்கம் ஆகும். மேலும் நவராத்திரி பண்டிகையின் சிறப்புகள்: கொழு பொம்மை அலங்காரம், பாடல்கள், இசைக்கச்சேரிகள், விருந்தினர் வரவேற்பு, கொலு பாடல்கள், விளக்கு பூஜை, சுண்டல் நெய்வேதியம் மற்றும் வட இந்தியாவில் கர்பா, தாண்டியா நடனங்களும் சிறப்பானவையாக பார்க்கப்படுகிறது. நன்றி.